உங்க வீட்ல இது மாட்ட செடி இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க.
என்னப்பா, எல்லாரும் வந்தாச்சா?
Hi friends, welcome to Saranc official. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குச்சி, இந்த செடியெல்லாம் அது மாதிரி என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த குச்சி இருக்குல்ல, இந்த குச்சி வந்து எங்கள் அம்மா, நானும் எங்கள்
இந்த செடியெல்லாம் அந்த குச்சியில ஏறி அப்படியே மாடியில போயிரும்.
அம்மாவும் ஃபஸ்ட்டு வெட்டிட்டு வந்து, எதுக்கு வெட்டிட்டு வந்தோன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, வெட்டிட்டு வந்தால் கரெக்டாக போட்டோம். அந்த வீடியோ கூட, அந்த கிளிப்பு கூட ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். குச்சியா இல்லை கட்டையான்னு தெரியல. இது எதுக்குன்னா, இந்த அவரை செடியை வந்து இதுக்கு மேலே ஏற்ற போகிறோம். அதுக்கு தான் இந்த உஸ்லாஞ்செடி வெட்டிட்டு வந்து இங்கே கரெக்டாக போட்டோம். ஏன்னு தெரியாது நிறைய பேர்த்துக்கு. அது ஏன்னா இந்த மாதிரி
அது எனக்கு தெரியும், அதெல்லாம் மேலே படர்ந்து போகும்.
மேலே படர்ந்து போகும். எங்கள் பூமிகா சொல்கிற மாதிரி அது ஏன்னா இந்த ரெண்டு குச்சியை ஊனி, இங்கிட்ட ஒரு குச்சி இங்கிட்ட ஒரு குச்சியை ஊனி,
இல்லைன்னா அப்படியே கீழே வந்துடும்.
எங்கள் பூமிகா பேச விடாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு குச்சியை ஊனி இந்த மாதிரி குச்சியெல்லாம் நிறையா போட்டு அவரை செடி, அவரை கொடி, சாரி அவரை கொடியை வந்து எங்கள் அம்மா மேலே ஏற்றி விட்றதுக்கு தான் இந்த எங்கள் இதில் வந்து பரணின்னு சொல்லுவாங்க. பரணி போட்டு அது ஏற்றி விட்ருக்காங்க. நீங்களே பாருங்கள், அதில் காயெல்லாம் காய்ச்சிருக்கு.
அதோட ஒண்ணு மறைஞ்சிருக்கு.
அதில் நீங்களே பாருங்களேன், காய்
நிறைய காய் அதவே போகும். இது வண்டியா?
நிறைய காய் காய்ச்சிருக்கா. இங்கே அந்த கொடி இருக்குன்னா இங்கே ஒரு கொடி இருக்குது. அந்த வேர் அந்த வேர் வந்து அந்த வேர் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி இது பூரா வந்திருக்கு. இங்கே வந்தது இல்லாமல் வாங்க நிறையா காமிக்கிறேன். வேற என்னென்ன கொடி இருக்குன்னா,
மாடி வா, மாடிக்கு
இந்த இங்கே ஒரு வேர் இருக்கா, இங்கே ஒரு விதை போட்டாங்க. விதை 3 விதை 4 விதை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வா, மாடிக்கு.
மொத்தம் இந்த இரு இரு.
விதை போட்டது இல்ல, அது காத்து புடிங்காந்து வச்சேன்.
கார்த்தி பிடிங்க அந்த. ஓ, அதுதான் இப்படி வளர்ந்துருக்கா.
ஆமா,
சரிங்க, இது வந்து இந்த சொரக்காய் செடி கொடி வந்து எங்கள் கார்த்தி பிடிங்கிட்டு வந்தாச்சானா, நான் மாற்றி சொல்லிட்டேன். கார்த்தி, நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா கோச்சுக்காதீங்க. பார்த்தீங்களா,
காத்து வீடியோ ஒரு வீடியோ இருக்கு.
எங்கள் அம்மா அந்த அவரைக்கொடி போட்டதில் இவ்வளோ காய்கள்.
அதோட ஒண்ணு காய் காய்ச்சிருக்கு.
இதே எங்கள் அம்மா நினச்சிருந்தா அந்த இடத்த அப்படியே ஃப்ரீயாகவே விட்டுருக்கலாம்.
இங்க வா, ஒரு காய காமிக்கல.
இங்கே பாருங்க காய்.
இங்க வா, இங்க வா, வா வா. இங்க இதோட காய் இங்க இருக்கு.
எவ்வளோ செடி இருக்கு. ஏ பூமிகா,
மாடிக்கு வா.
மாடிக்கு தான் போகிறோம்.
ஏன் பூமிகா?
மாடிக்கு ஃபர்ஸ்ட் போய்க்கிறோம்.
மாடிக்கு ஃபஸ்ட்டு போய்க்கலாம். நீங்கள் மேலே ஏறுங்க.
இதுதான் எங்க மாடி.
இதுதான் உங்க மாடியா? இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் மாடி. பூமிகா சொல்கிற மாதிரி. எங்க
பரங்கிக்காய் செடி.
என்னென்ன செடி இருக்கு நம்மக்கிட்ட?
பரங்கிக்காய் செடி, அவரைக்காய் செடி,
அவரைக்காய் செடி, வேற
அவரைக்காய் இங்க மட்டும் இருந்துச்சு.
ஆ
அத சித்தப்பா புடுங்கிருச்சு.
பிடுங்கிருச்சா?
சரவண சித்தப்பா.
எங்கள் அம்மா ஒரு 2 செடிக்கு தாங்க விதை போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தா இவ்வளோ பூவு இவ்வளோ எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா?
ஏன் அங்க பாரு, அந்த இதுல.
இது
இந்த செடிய சொல்லல, அங்க பாரு.
ஆ ஆமாம்,
அந்த பூ எப்படி இருக்கு?
ஆ உங்கள் வீட்லேயே இருக்கானே பூமிகா, கேளு.
எங்க வீட்ல கோழி கொண்டை.
ம் இல்லை, அவங்கக்கிட்ட கேட்கணும். நான் உங்கள் வீட்லேயும் இது மாதிரி செடி இருக்கா அப்படின்னு.
உங்க வீட்ல இது மாதிரி செடி இருக்கா?
ஆ சொல்லுங்க, கமெண்டில் சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த மாதிரி நீங்களும் எங்கள் அம்மா பிளானை பார்த்தீங்களா, இந்த ஆஸ்பரா சைட்டில் ஒரு 2 விதையை போட்டு அந்த விதையிலேருந்து இவ்வளோ கொடி வந்து அந்த எல்லா கொடியிலையும் காய் காய்ச்சிருக்கு.
கார்த்தி கூட
இப்போ எவ்வளோ காய். அது மாதிரி
இது என்ன செடி?
எது? இது வந்து அவரைக்காய்.
இது அவரைக்காவா?
ஆ அவரைக்காய் செடி.
அதோட இந்த போட்டோ எடுக்கலாம்.
ம் இவ்வளோ செடிகள் அன்னைக்கு.
இது அவரைக்காய் செடி, அந்த செடிய அந்த செடியெல்லாம் அந்த செடியை போட்டோ எடு.
ஆ ம்
அதுக்கு கீழே இறங்கி கூட போட்டோ எடுக்கலாமே.
ஆமாம். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இடம் ஃப்ரீயான இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்த நம்ம வேஸ்ட் ஆக்காமல் அதில் என்ன பண்ணலாம், எந்த மாதிரி முதலீடு போட்டு நம்ம இது வந்து நாங்கள் முதல் போடாமல் ஒரு எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு 2 விதையோ ஏதோ கொடுத்தாங்க, ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அந்த விதையை கொண்டு வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணணுங்கிறத தெளிவாக பண்ணியிருக்காங்க. நானே அன்னைக்கு
சொல்லிட்டேன். இந்த
தெளிவாக பண்ணியிருக்காங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஃப்ரீயான இடம் கிடந்துச்சுன்னா இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் இந்த கொடியெல்லாம் நட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வீட்டுக்கு சாம்பார் அந்த மாதிரி தேவைப்படுறது.
பரங்கிக்காய் செடி அடுத்து அந்த பூ. சித்தப்பா இருவேன், நான் சொல்லணும்.
சொல்லு.
இந்த செடி கார்த்தி அந்த ஒரு பெரிய பூவா பூக்கும்ல, அந்த செடி கார்த்தி செடியும் பிடிக்கிட்டு வந்து விதையும் போட்டேன் கார்த்தி.
ஆமாம். ஆ ம் பார்த்துக்குங்க.